வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
டாக் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு டிஜிட்டல் மீடியாக்கான பேட்டி, அந்த ப்ரோமோவே பெரும் அளவுக்கு வைரலாக போயிருக்கு. ஒரு முன்னாள் முன்னாள்லாம் அவங்க டெலிவிஷனில் முன்னாடி ஆங்கராக இருந்தாங்க, இப்போ நாட்டில் ஒரு பிரேக்கில் இருக்காங்க. மூத்த ஆங்கர் ஒருத்தவங்க ஒரு மூத்த அரசியல்வாதியை பேட்டி கண்டிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார் அந்த ப்ரோமோவை பார்த்தீங்களா?
பார்த்தேன். அது வந்து என்னென்னா, நீங்கள் எடப்பாடியார் வந்து நமக்கு ஒரு நல்ல மனுஷன், நம்ம சித்தப்பா மாதிரின்னு வச்சுங்களேன். நல்ல மனிதர், ஒரு தமிழன், ரைட், அதெல்லாம் ஓகே. அவர் கருத்தியல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நமக்கு அவர் மேலே முரண்பாடு இருக்கலாம். ஆனால் காலம் போன கடைசியில் அவரை கொண்டு போய் அவட்டையா சிக்க வச்சிருவாங்க இல்லை அந்த யூடியூப்காரங்கன்ற பயம்தான் எனக்கு ரொம்ப. ஏற்கனவே பல பேரை சிக்க வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கொண்டு போய் பேட்டி எடுக்கிறேன்னு பேரை எவ்வளையா நுழைச்சி விட்ருவாங்க. அவங்களுக்கும் அந்த தலைவனுக்கு லிங்க் ஆயிரும், அந்த கட்சியும் அந்த குடும்பமும் அதோட நாசமாக போயிடும். அந்த மாதிரி இவர் எதுலேயும் போய் மாட்டிக்கிறாரோன்னு எனக்கு பயமாக இருக்குது. யூடியூப்பில் பேட்டின்னு சொல்லி ஒரு ஆவலாக போவாருங்க, உட்கார வச்சு இப்போ பழக விட்டு பேச விட்டு கவுத்தி விட்ருவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேஷ் முன்னாள் முதலமைச்சர் திக்விஜய் சிங் அவரை இப்படி தான் பேட்டி எடுக்க ஒருத்தி போனால் என்டிடிவிலேருந்து என்டிடிவிலேருந்து ஒரு ஆங்கர், இவருக்கு அறுபது வயசு, உனக்கு நாற்பது எனக்கு அறுபதுன்ற மாதிரி. அப்போ இவருக்கு அறுபது வயசு, அவளுக்கு நாற்பது வயசு அந்த ஆங்கருக்கு. போய் பேட்டி எடுத்து அப்படியே மயக்கி ஒரு முதலமைச்சரை மயக்கி தாலி கட்ட வச்சிட்டான். வச்சுட்டு இப்போ முதலமைச்சர் மனைவியாக மாறிட்டாங்க. அந்த குடும்பத்தை நாசப்படுத்தி அதோட திக்விஜய் சிங் வாழ்க்கையை நாசமாக போய் மத்திய பிரதேஷ் காங்கிரஸ் அழிஞ்சதுக்கு இது ஒரு முக்கிய காரணம். அந்த ஒன் மேன் வந்து அவரோட செல்வாக்கு மிக்க ஒரு மனிதராக இருந்தவரை போய் இந்த ஒரு பெண் கவுத்தி விட்டு காங்கிரஸ் கட்சியை ஒரு மாநிலத்தில் ஆட்சியவே மாற்றி விட்டுருச்சு. இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் மேலிருந்தே வர முடியல. ஏன்னா இந்த சீ சீ சீன்னு ஒரு பாட்டு போட்டாங்க, அந்த மாதிரி இந்த ஆள் முதலமைச்சர் பெரிய ஆள் நினச்சோம், கடைசியில் ஒரு நாற்பது வயசில் ஒருத்தி கரெக்ட் பண்ணி இந்த மாதிரி டிவி ஆங்கரை கரெக்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லி அவருக்கு நேர்ந்த கெட்ட பேரில் காங்கிரஸ் தோற்று போய் காங்கிரஸ் காணாமல் போயிடுச்சு.
சிவராஜ் சிங் சௌஹான் கிட்டத்தட்ட நாலு முறை திரும்ப திரும்ப ஜெயிச்சு திரும்ப அஞ்சாவது முறையும் போயிருக்கு.
ஜெயிச்ச க காரணம் இந்த திருட்டு வேலையெல்லாம் பார்த்து அவங்க வந்து இப்போ ஓட்டு பெட்டியை மாற்றுறதுக்கு காரணம் ஒரே ஒரு பெண் தான். அந்த மாதிரி எடப்பாடியார் வாழ்க்கையில் ஏகப்பட்ட சிக்கலை சந்திச்சிருக்காரு. அவர் வந்து அந்த காலத்தில் ஒரு அந்த கட்சியில் ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தர் புரோட்டா மாஸ்டராக இருந்தார், அது அவரே தெரியும், டீ மாஸ்டராக இருந்து வந்து வளர்ந்தவர். இவர் புண்ணாக்கும் இப்போ இதுவும் பொறி உருண்டையும் விற்றவர். சரி, இது பொறி உருண்டைன்ற அதென்ன இந்த இதெல்லாம் போடுவாங்கல்ல, புண்ணாக்கு போடுவாங்க.
தீவனமா
இந்த இப்போ என்ன இப்போ தவிடு இல்லை, தவிடு வியாபாரி கிடையாது இவர், அந்த அளவுக்கு ரொம்ப போல்.
தவிடா,
புண்ணாக்கும் அந்த பூச்சி மருந்து வியாபாரிகள் சேர்ந்தது தான்.
அதுவும் கால்நடையோட சேர்ந்தது தானே அது, விவசாயம் கால்நடை.
அதை விற்றுக்கிட்டு ஒரு பழைய ஒரு டீசல் புல்லட்டை வச்சுக்கிட்டு அங்கிட்டு இருந்தவர் தான் எடப்பாடியார். ஜனதா கட்சியில் தன்னை அமைதியாகவும் தன்னுடைய வாழ்நாளை ஓட்டிக்கொண்டு இருந்தவர் எடப்பாடியார். ஜனதா கட்சியில் இருந்தார். ஒரு டீசல் புல்லட்டை வச்சுக்கிட்டு காலையில் வீட்டில் சாப்பிடுவார்.
தோட்டத்துக்கு போவார். அஞ்சு ஏக்கர் ஏழு ஏக்கர் இருந்துச்சு தென்னந்தோப்பு. அங்கே தான் ஒரு கொலை கூட நடந்துச்சு. அது இவர் மேலே ஜெயிலெல்லாம் இருந்தார் அவர். அப்படி இருந்த ஒரு அமைதியான மனுஷன் அவர். அமைதியாக இருந்த அந்த ஊருக்குள்ளே இருந்தவர் இன்னைக்கு அப்படி இப்படி ஆமாம் போவார் வருவார்.
ராயல் என்ஃபீல்டு எடுத்துட்டு போவோம்லாம் அவர் சொல்றாரு அவங்கள.
அவரே சொல்லுவார், அவர் வரல வரலாறுல சொல்லியிருக்காரு. அந்த இதில் கூட ப்ரோமோவில் சொல்கிறார், நான் ஒரு விவசாயி அப்படின்றார். ஆனால் பூச்சி மருந்து கடை வச்சுருந்தது மட்டும் அவர் சொல்லவே இல்லை. புண்ணாக்கு கடையும் பூச்சி மருந்து தவிட்டு கடையும் வச்சுருந்தார். அதை மட்டும் அவர் சொல்லலை. ஜனதா கட்சியில் இருந்ததை மட்டும் அவர் சொல்ல மாட்டார்.
இல்லை, அது விவசாயத்தோட உபரி தானே, அதனோட சேர்ந்த பூச்சி மருந்துனால விவசாயத்துக்கு அடிக்குது.
பேச அதை சொல்ல வேண்டியதானே. புண்ணாக்கு வியாபாரம் பண்ணேன்னு சொல்கிறதுல என்ன குறைஞ்சி போயிடுவீங்க, ஹோல்சேல் ஏஜெண்ட்டாக இருந்தன்ற. ஸோ அப்படி இருக்கும்போது ஆனால் விவசாயின்னா ஜென்ரலாக போயிடுதில்ல. விவசாயம் என்ன பார்க்க டீசெண்டாக புல்லட்டில் போய் தேங்காய் வளைஞ்சிருக்கா வச்சுருக்கா மாங்காய் வளைஞ்சிருக்கான்னு பார்க்குற மாதிரி நினைப்பாங்க. புண்ணாக்கு வியாபாரின்னா சமூகத்தில் அது ஒரு ஒரு பேர் தானே, அது அது தப்பு கிடையாது. புண்ணாக்கு வியாபாரின்றது ஒரு கெட்ட பேரோ தப்போ கிடையாது. ஏன் அதை சொல்ல மாட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் ஜனதா கட்சியில் இருந்ததை ஏன் சொல்ல மாட்டாரு அப்படின்னா அப்போ அதெல்லாம் கௌரவ குறைச்சலாக நினைக்கிறேன்.
ஒரு எழுபத்தி நாலுலேயே கிளை கழகத்துல சேர்ந்ததெல்லாம் சொல்றாரு அதிமுகல எம்ஜிஆர் அவர்களுடைய இதுல இருக்கப்பட்டு இருந்திருக்கு.
ஆமாம், அதாவது அவருக்கு வந்து அதிமுகவில் செங்கோட்டையன் இருக்கார், சேர்க்கலை. அவர் பெரிய ஆள் செங்கோட்டையன், அந்த காலத்தில் எம்எல்ஏ அந்த கெத்தாக இருக்கார் மாவட்டத்தில். அப்போ இவரை மாதிரி ஆகணுன்றது தான் எடப்பாடியாருக்கு ஆசை. அந்த நெஞ்சை தொட்டு இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இந்த பெரிய கட்சி அதிமுக திமுகவில் சேர்க்க மாட்டாங்க. அதனால ஜனதா கட்சியில் வந்து மெட்ராஸில் ஒரு லெட்டர் பேடை வாங்கிட்டு போய் பகுதி கழக செயலாளராக ஜனதா கட்சியில் இருக்கார். அதுக்கப்புறம் அந்த கொலை நடக்குது. அந்த கொலைக்கு அப்புறம் தான் செங்கோட்டையன் தான் காப்பாற்றுறாரு, நம்ம ஆளாக இருக்காருன்னு சொல்லி. அது அங்கேருந்து உள்துறைக்கு வருது எம்ஜிஆர் ஆட்சியில். உள்துறைக்கு வந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து சொல்லி கிள்ளி இவங்கெல்லாம் அந்த செங்கோட்டையன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர் எம் வீரப்பன் அவர்களுடைய ஆள், அந்த குரூப்பில் இருக்கவங்க.
அந்த
ஸோ அங்கே வரைக்கும் போய் சொல்லி கிள்ளி தான் காப்பாற்றுறாங்க. காப்பாற்றி வெளியில் வந்தோடனே சரி தம்பி நம்ம கவுண்டராக இருக்கார், ஏடிஎம்கேலே சேர்த்துக்கலாம், எதுக்கு ஜனதா கட்சியில் போய் வடநாட்டுக்காரனுக்கு போய் வேலை செய்கிறாரு, யாருன்னே தெரியாதவனுக்கு புண்ணா கடை வேறு வச்சுருக்காருன்னொடனே சேர்த்துட்றாங்க. அப்போ அதெல்லாம் மறைக்கிறார் வரலாற்றில். அந்த ப்ரோமோவில் போடலையா இல்லை உண்மையிலே ம உள்ளே சொல்லியிருந்தாருன்னா பெரிய விஷயம். நான் ப்ரோமோவில் மறைச்சிட்டாங்க. அது ஏதோ இந்த வயசு பையன்ட்ட இந்த இது இருக்கான்ல பாடகன், இங்கே அனிருத் அனிருத் இந்த இந்த கே இந்த கேரளாவில் ஒரு பையன் இருக்கானே வேடன், ரேப்பர் வேடன் ஒரு இளம் பையன் இருக்கான்.
அனிருத்தா சாய் அபயங்கர் ரேப்பர் வேடன்
அது ஒரு இளம் பெண்ணு கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அந்த பொண்ணு பேட்டி எடுக்குது, குழஞ்சி குழஞ்சி கொஞ்சி கொஞ்சி எடுக்குது. அது பேசுகிறதே ஒரு கொஞ்சி தமிழில் பேசுது.
இல்லை, அவருடைய அதர் சைடு, அவருடைய மற்ற அரசியல் சார்ந்த
அதை ஒழுங்காக கேட்க வேண்டியதானே, அதுக்கு எது கொஞ்சுற நீ அப்படின்னு கேட்கலாம்.
ஒருவேளை அவங்க அவங்களுடைய டெலிவரி அப்படி
அவங்க என்ன கொடுத்த காசுக்கு ஓவராக அதை வந்து இப்போ கூவுதுன்னு நினைக்கிறேன். அது ப்ரோமோலே தெரியுது.
மேபி சினிமா சார்ந்த ஆட்கள் அப்படி எடுத்துட்டு ஒரு கமலஹாசன் லைஃப்
எடுத்து பழகிட்டு கமலஹாசன் ரஜினின்னு எடுத்துவிட்டாது அந்த பிள்ளை.
எடப்பாடியார் எடுக்கும்போது அதே ஸ்டைலில் எடுக்குது. அரசியல் வேறு அப்படின்னு. அப்போ ஒரு கேள்வி கேட்குது, அரசியல்வாதினாலே ஒரு பயம், என் கூட உட்காந்துருக்கீங்க உங்களுக்கு என்ன பயம் இருக்குது அப்படின்ட்டார்.
ம். பயந்து பயந்து எனக்கு எதிர்க்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பஞ்சு எல்லாம்.
ஆமாம், ஆனால் அந்த கேட்குற பயம் வந்து என்னென்னா, கேமரா இல்லாத இடத்துல பயப்படுவார் தான். கேமரா வச்சுருந்தா எல்லா யாராக இருந்தாலும் அமைதியாக தான் இருப்பாங்க.
ஜியே தண்ணி குடிக்கலையா ஜி?
ஆ குடிக்க விடலையா அந்த மாதிரி இருக்கும்போது வேறு, கேமரா இருக்கிறப்ப வேறு. ஸோ அந்த மாதிரி சொல்லி எடப்பாடி இப்போ என் கூட உட்காந்துருக்கீங்க என்ன உங்களுக்கு பயம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. அது நம்ம அதுக்கு மேலே அதுக்கு போக வேணாம்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே போனோம்னா வேறு மாதிரி போகும். அதனால் எடப்பாடியார்ட்ட நம்ம சொல்கிறது என்னன்னா, இந்த பேட்டியை விட்டுருங்க. இன்னும் நிறையா யூடியூப்காரங்க பிளான் பண்ணுவாங்க எடப்பாடியாரை டார்கெட் போட்டு கவுத்துறதுக்கு ஒரு பெண்ணை வச்சு.
ம்.
இதெல்லாம் கடந்த காலத்தில் இந்தியா முழுவதும் நடந்திருக்கு. பல வயதானவர்களை வந்து இளம் பெண்கள் என்ற பேரில் மார்க்கெட் இழந்த முப்பத்தஞ்சு நா நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு பிள்ளைங்களை அனுப்பிவிட்டு பொம்பளைங்களை கவர் பண்ணி அவரை கவுழ்த்தி விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் சேஃப்டியாக இருக்கும். கருத்தியலுக்கு அரசியல் முரண்பாடு வேறு, அதில் நம்ம கழுவி கழுவி ஊற்றுவோம்னு வச்சுங்க. ஆனால் இந்த மாதிரி அவர் கெட்டு போயிடக்கூடாதுன்றதில் நம்ம
இதுல வேற ஒரு யூடியூபுக்கு கொடுத்துட்டு அடுத்த வரிசையா சேனல்கள் அவர் பிஏ வைய பிடிக்கிறதுக்கு வரிசையா போக ஆரம்பிச்சிருவாங்க, கொடுக்க ஆரம்பிச்ச.
போய் இது பேமெண்ட்டு தான். பேமெண்ட் அவர் ஒரு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்துருப்பாரு. கொடுத்து தான் தன்னை ப்ரமோட் பண்ணுறதுக்காக போடுங்கங்க போய் யாரை வச்சு எடுக்கலாம் அப்படிங்கும்போது வயதான ஆங்கர் யார், ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசில் நெருங்கணும், அதே நேரத்தில் ஃபெமிலியராக இருக்கணும்னு சொல்லி அந்த ஒரு பொண்ணை பிடிச்சி போட்டு எடுத்திருக்காங்க. அவர் கம்ஃபர்ட்டாக இருக்கணும்ல. பசங்களை போட்டால் குறுக்க ஏதாவது கேள்வி கேட்டு விடாது, சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதோ காசு வாங்கினா கூட ரெண்டு கேள்வியை கேட்டால் கூட ரெண்டை போட்டு விட்ருவாங்க, போட்டு இழுத்து விட்ருவாங்க. இப் படிச்சிங்கன்னு எதையா அவனை கேட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அதை செஞ்சிடுவாங்க பசங்கன்னா.
என்ன புத்தகம் கடைசியா படிச்சீங்க? ம்.
அதனால் இது அரசியலே தெரியாத ஒரு பிள்ளையை கூப்பிட்டு பேட்டி எடுக்க விட்டிங்கன்னா அது கே கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதுல எடப்பாடியார் சிரிச்சுக்கிட்டே தலையை தலையை ஆட்டி குங்குமத்தை வச்சுக்கிட்டு ஒரு விபூதியை வச்சுக்கிட்டு அந்த பிள்ளை கேட்குது, உங்கள் சிரிப்பை பார்த்து உங்கள் மனைவி என்ன சொல்லுவாங்க? அது அவங்க குடும்ப பிரச்சனை. சிரிப்பை பார்த்து மனைவி நல்லது சொல்கிறாங்களோ இல்லை கழுவி ஊற்றுறாங்களோ அது அவங்க குடும்பத்துக்குள்ளே உள்ளது. இது பல குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா
இல்லப்பா, அடுத்து அவங்க கப்புள் இன்டர்வியூக்கெல்லாம் வழக்கமா சினிமாக்காரங்களுக்கு
நான் இல்லை அவங்க வரமாட்டாங்க, எடப்பாடியார் மனைவி வரமாட்டாங்க.
கப்புள் இன்டர்வியூ ஏன்னா அந்த சேனல்ல கெஸ்ட் யார் வந்தாலும் உங்க ஹேண்ட்பேக்கை கொடுங்கன்னு லேடிஸாக இருந்தால் பிடிங்கி உள்ள இருக்கிறத பிரிச்சு பார்ப்பாங்க. அந்த பழக்கமெல்லாம் இருக்கு.
இருக்கு.
இவர்கிட்ட பர்ஸை கொடுங்கன்னு
அவர் எடப்பாடியார்லாம் பையில ஒன்றும் வச்சுருக்க மாட்டார், பத்திரத்தை கொடுங்கன்னு கேட்காம இருந்தால் சரி. அந்த மாதிரி இல்லை வீட்டுக்குள்ள உங்கள் வீட்டில் என்ன இருக்குது, அடுப்படியில் என்ன இருக்குது இருக்குன்னு போய் எதையா தோண்டி விட்டாங்கன்னு வைங்க, டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன்னு எடப்பாடியாரை கொண்டு காட்டி விட்டு இப்போ ஜெயில் ஹோம் டூர்னு போய் என்னத்தையா வீடியோவில் காமிச்சு இந்த பத்திரம் இங்கே தான் இருக்கா, அங்கே கொடநாட்டில் அடித்த பத்திரம் இங்கே தான் இருக்குன்ற மாதிரி, அந்த வாட்ச் இங்கே தான் இருக்குன்ற மாதிரி
ஹோம் இந்த இந்த மாப்பிள்ளைன்னு ஒரு ஆளுக்கு போய் வீடியோ போட்டு புலிநகம்னு ஃபாரஸ்ட்ல இருந்து
ஃபாரஸ்ட்லேருந்து பிடிச்சிட்டு போனாங்க பாருங்க. தை தைரியமான ஆள் இவர் வந்து ரொம்ப ஒரு வீரன் சொல்லி எடுத்து அவன் ஒரு செயின் போட்டிருக்கான் புலி நகம் வச்சு.
இந்த
அதை சொல்லிவிட்டான், அது புலி நகமே கிடையாது, பாம்பு நகம்ன்றாங்க. அது
நாய் பல்லு நாய் பல்லுங்கிற மாதிரி நரி பல்லு.
நாய் நகமாக பாம்பு நாய் பல்ல வச்சு கட்டியிருக்கான், புலி நகம்ன்ட்டான் அவன்.
ம்.
வீடியோ வந்துருச்சு, ஃபாரஸ்ட்காரங்க வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
யா இல்லையான்னு கதைக்கா, நீ எதுக்கு சொன்ன நீ, அப்போ வா செக் பண்ணணும்னு சொல்லி அதை கொண்டு போய் பாம்பேக்கு அனுப்பி இப்படி அம்மாச்சிருக்கா. அப்புறம் நாய் நகம்னோடனே ஏதோ நரிக்குறவர்கள் விற்றுருக்காங்க அப்படின்னோடனே சரி தெரியாமல் ஏமாற்றி
அது தமிழ்நாடு இல்லை ஆந்திரான்ல ஏதோ சொல்லி அங்கிருந்து சரி
இது சொல்லி கடைசியில் தப்பிச்சு அந்த ஆள் ஜெயிலில் இருந்தான் பதினஞ்சு நாள். யூடியூபுக்கு பேட்டி கொடுத்த பாவத்துக்கு பதினஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தான். அந்த மாதிரி எடப்பாடியார் ஹோம் டூர்னு போய் எடுத்து கேமரா வச்சு எடுத்து அந்த கொடநாட்டில் காணா போன வாட்ச் இங்கே இருக்குன்னு சொல்லி எதை அதெல்லாம் ஆமாம் பொம்மை வாட்செல்லாம் எடுத்துகிட்டு வந்தது அதான் இதெல்லாம் இருந்துச்சு.
அவரை போய் இந்த பொம்மை ஏதோ குதிரை பொம்மை குபேர பொம்மை,
இது பூராமே ஜெயலலிதா வச்சுருந்ததுன்னு சொல்லி ஏதாவது சிக்கலாயிடுச்சுன்னு வைங்க, கேமராவில் தெரிஞ்சுன்னா சிக்கல் தான். அதனால் எடப்பாடியார் வந்து இந்த யூடியூப் கும்பலை நம்பி முழுசாக இறங்குறதுன்றது மிகுந்த ஆபத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது.
அவரே ஒரு யூடியூப்னால ஆரம்பிச்சு போகிற இடத்துல லைவ் எல்லாம் போட்டு போட்டோம். அது ஏடிஎம்கே
இப்போ அது பிரச்சனை இல்லை, ஹோம் டூர்னு எவனையா வீட்டுக்குள்ளே விட்டாருன்னு வைங்க, எதையாவது எடுத்து போட்டு காலி பண்ணி விட்டுருவாங்க.
வீடு பண்ண வீடு
ஆமாம் பண்ண வீடு, அப்போ இத்தனை வீடு இருக்கா அப்படின்ற மாதிரி வேறு எஃபெக்டை ஏற்படுத்திடும். அது எடப்பாடியாருக்கு வந்து நம்ம ஒரு அட்வைஸாக சொல்லணும்,
நம்ம மக்கள் தமிழை இல்லே முடிச்சிருவாங்க.
முடிச்சிருவாங்க.
உள்ள போய் வீடியோ.
உள்ளெல்லாம் வேணாம், நம்லைனில் வச்ச கேஸை போட விட்டுருவாங்க. உள்ளே இருக்கா அது மேட்ரு. இப்போ நம்மகிட்டே பேட்டி எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல பல பேர், எப்படி நம்மளை ஒன்று உள்ளே வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணி விட்டு போகிறாங்க. தம்ப்நெயிலில் உள்ளே எவனும் பார்க்குறது இல்லை, தம்ப்நெயிலை பார்த்து ஆஹா இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஆயிரும். எடப்பாடியாருக்கு நம்ம அதான் எச்சரிக்கிறோம், பார்த்துருந்துங்க, இவங்களை நம்பி போனீங்க அப்படின்னா காசையும் வாங்கிட்டு கொண்டு கழுத்தெடுத்து விட்டுருவாங்க. அப்புறம் மீம்ஸ் கண்டென்ட் ஆக்கி விட்ருவாங்க. இப்போ இது மீம்ஸ் கண்டென்ட் தான்.
ம்.
இது ஃபுல்லாக ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த சேனலில் அந்த மீம்ஸ் கண்டென்ட்டாக அருமையாக வரும்.
அடுத்து ப்ரமோஷன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு தம்பி இருக்கார், அவர்கிட்ட போறதுக்கு.
ஆமாம், இல்லை அவன் அவன் டிஎம்கேக்காரன், அவன் வந்து பிரியாணி கடைக்கு தான் போவான். எடப்பாடி வீட்டில் சாப்பிட்றதுலாம் அவனுக்கு பத்தாது. அந்த சாப்பாட்டு ராமன் ஒருத்தர் இருக்கார், அவரை வேணால் எடப்பாடி தோட்டத்தில் வச்சு ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட விடலாம்.
அடுத்து வா இல்லை சார், இப்படியே போனா கூமாப்பட்டி வாட்டர்மெலன் ஸ்டாரு
கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க கட்டாயம். கூமாப்பட்டிக்கு வாங்க, எடப்பாடிக்கு வாங்க, தண்ணி அவ்வளோதான் இருக்குது, தண்ணி இனிப்பாக இருக்கு, மேம்பாலம்லாம் கட்டியிருக்காரு கண்ணை அப்படின்ற மாதிரி கூமாப்பட்டி அங்கே கூப்பிட்டு போனால் போயிடும்
அவரை மாதிரி இவர் கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. நீங்க
போட்டு விட்றாங்க. இல்லை பல இதில் இன்னும் ப்ரொமோஷனில் இன்னி பயங்கரமாக பண்ணாங்க. இப்போ கூமாப்பட்டி தான் டாப்பில் இருக்காப்புல, கடையில் நகை கடை இதெல்லாம் போயிருக்காப்புல.
அடுத்து வாட்டர்
அவர் நல்லா இருக்கட்டும். அதுக்காக எடப்பாடியை கொண்டு போய் மா சிக்கா வைக்கிறோம்.
வாட்டர்மெலன் ஸ்டாரு
ஆமாம், வாட்டர்மெலான் ஸ்டார்லாம் எடப்பாடிக்கு பயன்படாது, அவர் தேவைப்பட மாட்டார்.
ப்ரமோஷனுக்கு கூடுங்க.
இது கூமாப்பட்டிக்கு வாங்குறது எடப்பாடிக்கு வாங்கன்றது மேட்ச் ஆகும். எங்கள் அண்ணன் முதலமைச்சராக ஆமாம் நினைக்கலாம், அதிமுகவுக்கு வாங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி கூட கூப்பிடலாம்.
கூட்டணிக்கு ஆளை கூப்பிடுறதுக்கு கூட ப்ரமோஷன்.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். தொடர்ந்து
பார்ப்போம் சார். ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ அதிமுக தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் அவங்க ப்ரெசன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு
இப்போ இது எடப்பாடி தெளிவாகிட்டு இப்போ பேட்டி கொடுத்துட்டார்ல.
ம்
இப்போ அடுத்து வந்து இவரை எடுப்பாங்க கோயம்புத்தூரில் யார், வேலுமணி, தங்கமணி, வெங்கமணி,
வேலுமணி அவர் இந்த இந்த இதெல்லாம் சுற்றுவார்ல, சிலம்பம் சுற்றுறது,
சிலம்பு சுற்றுவார், இந்த இந்த டான்ஸ் ஆடுவார், வள்ளி கும்மியெல்லாம் எடுத்து போட்டாங்கன்னா நல்லா தான் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறது.
வள்ளி கும்மி. ஏன்னா வெறும் அரசியலாக பேசிட்டு போகிறது.
இப்போ வந்து வள்ளி கும்மியெல்லாம் இவர் ஆடுவார்ன்றப்ப இவர் ஓட்டு போட்டாங்கன்னா என்ன, நான் ஊர் மக்களுக்கு வள்ளி கும்மி ஆடிய அரசியலுக்கும் வள்ளி கும்மிக்கும் என்ன பிரச்சனை இருக்குது?
மக்களை காப்பாற்றுறதுக்கு ஓட்டு போட்டால் வள்ளிக்கும்மி ஆடுறாரு, சிலம்பம் சுற்றுறாருன்னு இவரை கொண்டு போய் காமிச்சா ஏன்னா குரலி வித்தியா காட்டிகிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ எலெக்ஷனுக்கு போகிறப்ப
ஆள் ஆளுக்கு ஒருத்தன் கம்பி சுற்றுறதுக்கும் ஒருத்தன்
எலெக்ஷனுக்கு போகிறப்ப அண்ணாமலை தோசை கூட தான் சுட்டார். எம்எல்ஏ அண்ணா டெய்லி தோசை சுட்டு கொடுப்பாரா?
ஆமாம் சுட்டு கொடுப்பாரா அப்படின்றது சவுக்கால் அடிச்சாப்புல.
அது ம்
இதெல்லாம் யாருக்கு பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்?
இல்லை, அவங்களுடைய தனித்திறனை காட்டி கவர் பண்ணுறாங்களா? அந்த உங்களில் யார் அடுத்தன்னு இது போடுவாங்கல்ல, அந்த மாதிரி டான்ஸ் தில் திறனை காட்டுறது இல்லைன்னா ரியாலிட்டி ஷோ.
அடுத்த பிரபுதேவான்ற மாதிரி இல்லை. இவர் கூட ஆடலாம், எடப்பாடியார் கூட வள்ளிக்கும்மி ஆடலாம். ஏன்னா அவங்க ஊர் இப்போ இதுதான் கலாச்சாரம் தான். ஆனால் அவருக்கு ஆட வராது.
ஆனால் அவர் அவங்க ஊருக்கு தான் பஃபல்லோ அமெரிக்கால இருந்தெல்லாம் கொண்டு வந்து இப்போ இது பண்ண போடுற அளவுக்கு யோசிச்சிருக்காரு.
அவங்கள கொல்றதுக்கு தான் கவுண்டர்களை பூரா அழிச்சு கவுண்டர் இனமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு என்னன்னு தெரியல. அவன் வந்து மரபணு மாற்றப்பட்ட பாலை விற்கிறான், அது கொண்டாந்து இங்கே ஆயிரம் கோடியில் போட்டு வச்சு கவுண்டர்கள் பூராமே காலியாயிடுவாங்க.
அவர் ஒரு விவசாயியாக இருந்துக்கிட்டு மரபணு மாற்றப்பட்டதையும் ஆதரிக்கிறாங்க.
அவருக்கு தெரியாது, விவசாய அளவுக்கு தான் தெரியும், அவருக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது.
ஏன்னா
சென்னையை தாண்டி இவர் போகிறது தமிழனுக்கு ஆபத்து.
ஏன்னா இப்போ நாளைக்கு ப பயிர்களில் கூட நீங்கள் அதை அதை கொண்டு வந்தீங்கன்னா நிறைய மூணு மாதத்துலேயே உங்களுக்கு அறுவடை பண்ணிடலாம்.
மாற்று பயிரை போட்டுவிட்டு குழந்தை எல்லாம் போயிடும், கொங்கு பெல்ட்டில் ஊனமாக பிற பிறக்க ஆரம்பிச்சுடுவாங்க, காது கேட்காம போயிடும். இதுக்கெல்லாம் எடப்பாடியார் தான் காரணம். எப்படி ஒரு காலத்தில் காமராஜர் வந்து நல்லது செய்யணுன்றதுக்காக முள் விதையை விதைச்சி விட்டார், புகை மூட்டம் போட்டு பொழைச்சிக்குவாங்க. அது எப்படி தமிழ்நாட்டை நாசப்படுத்துச்சோ நல்லது தான் செஞ்சார். அதே மாதிரி எடப்பாடியார் நல்லது கவுண்டர்களுக்கு செய்கிறேன்னு சொல்லி இந்த பாலை ஈழ வாங்கி விதையை கொண்டாந்து கொடுத்தா போகாமல் கொங்கு பெல்ட்டில் இருக்கவங்க பூராமல் பிள்ளை பிறக்காமல் போயிடும், மலடா குருடா செவிடா போயிடுவாங்க, கண் காது தெரியாமல். நல்ல வேலை தோத்துட்டார்.
ஆனால் மீண்டும் வரணும் அப்படிங்கிறத நோக்கி அவர் போகிறாரு.
மீண்டும் வந்தார்னா அவங்க நாசம், குலநாசம் தான்.
பாப்போம் சார். நடுவில் பாண்டே கூட வேற ஒரு இடத்துல பேசுகிறாரு. அண்ணாமலை எப்போ நீங்கள் செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிப்பீங்கன்னெலாம் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. எல்லாரும்
ஆமாம், இப்போ பேமெண்ட் வராதுல்ல, இப்போ விளம்பரம் இல்லாமல் இருக்கும்போது திருப்பி வந்தால் தானே காசு தரும்.
நைனாரும் அங்கே சவுத்துக்கு போயிடுறாரு, இங்கே இருக்க மாட்டுறாரு.
நான் நயினார் காசு தர மாட்டார். நயினார் வந்து பார்ப்பார், இந்த இவன் கொடுக்குற காசுக்கு மூணு பாரை கான்ட்ராக்ட் எடுத்துடலாம். இப்போ டம்ளர் வாங்கி போட்டோம்னா ஐம்பது நாற்பது காசுக்கு வாங்கினோம்னா ரெண்டு ரூபாய்க்கு விற்கலாம் பிளாஸ்டிக் டம்ளர். இவனுக்கு கொடுக்குற காசுக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அஞ்சு லட்சம் டம்ளர் வாங்கினோம்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு விற்றுடலாம் ஒரு வருஷத்தில். இவனுக்கு எதுக்கு கொடுக்கணும்னு தரமாட்டாப்புல. அதனால அண்ணாமலை எதுக்கு இழுக்கிறதுனா அண்ணாமலை தான் காசு தெரிய கொடுக்கக்கூடிய ஆள். பாண்டேக்கு விளம்பரம் விளம்பரம் கொடுப்பாப்புல, அதனால கொடுக்குறோம்.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கு வரதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.